அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீமதி வழக்கில் இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒவ்வொரு பெற்றோரும் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் ஹாஸ்டலில் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முதல் பாடமாக வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். பெண் பிள்ளை ஆண் பிள்ளை யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த பள்ளி நிர்வாகத்தால் நம்மளுடைய அமைப்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால, கல்வித்துறை வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனால நம்ம குழந்தைங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. அதாவது இருபது ஆண்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நம்ம அரசு பள்ளிக்கூடம் மட்டும் இருந்த ஒரு இடத்துல இந்த தனியார் நிறுவனங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தனியார் பள்ளிக்கூடம் வந்து அதிகமாக வந்து காலூன்றி தனியாருடைய ஆதிக்கம் வந்து முழுமையாக வந்து இன்றைக்கி ஆதிக்கத்தில் வந்து இருக்குது. அரசு பள்ளிகள் வந்து அழிஞ்சிருக்கு. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அரசாங்கம் தான் காரணம். சரியாக வந்து ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் ஒரு தனியார் முதலாளி வந்து சொந்த பணத்தில் வச்சு ஒரு பள்ளி கட்டமைப்பை வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து பந்தாவாக கட்டி மக்களை வந்து கவர்ந்து இழுக்கிறான். அதே படித்த வந்து ஒரு பட்டதாரிகளை வந்து குறைந்த ஊதியத்துக்கு வந்து வேலைக்கு அம் அமுத்தி அவன் வந்து அந்த நிர்வாகத்தை வந்து சிறப்பாக நடத்துகிறேன் அப்படின்னு வெளியில் வந்து அந்த தோற்றத்தை வந்து உருவாக்கி காமிக்கிறான். ஆனால் மக்கள் வரி பணத்தை வாங்கி எல்லாருடைய பங்களிப்பும் இருந்து இந்த அரசாங்கமானது இந்த அரசு பள்ளிக்கூடத்தினுடைய கட்டிட அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பாவமாகவும் கேவலமாகவும் கேள்விக்குறியாகவும் தான் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் அரசினுடைய கையாலாகாத தன்மை தான். ஸோ இவர்கள் வந்து மக்களை பற்றி சிந்திக்கிறதே கிடையாது, மக்கள் கல்வியை பற்றி சிந்திக்கிறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அரசியல்வாதிகளுடைய குழந்தைகள்லாம் வந்து வெளிநாட்டில் படிக்கிறாங்க, மேல்நாட்டில் படிக்கிறாங்க. அதனால் இந்த நாட்டில் அவங்களுக்கு பள்ளிக்கூடம் எப்படி இருந்தாலும் அதை பற்றி அவங்க கவலைப்படுறது கிடையாது. ஸோ அதே மாதிரி அந்த அரசியல்வாதிகள் இந்த தனியார் பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கும் பொழுது அவன் அரசியல்வாதி புள்ளன்னு தெரியும், அவன் மேலே கை வைக்க மாட்டாங்க, அதுக்கு ஒரு பயம் இருக்கும். அதனால் அவன் குழந்தை எப்படியா இருந்தாலும் பாதுகாப்பாக இருக்குது. சரி, அரசியல்வாதியே குற்றவாளியாக குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கமே அப்படின்னா அரசியல்வாதி கெட்டவனானா கெட்ட அரசியல்வாதியை உண்டாக்குற மக்கள் தான் முதல் குற்றவாளி. எனக்கு அரசியல் பிடிக்காது, அரசியல் சாக்கடை, இப்படியெல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி போகிறோம் இல்லையா பொதுமக்கள், நாம் தான் வந்து முதல் குற்றவாளி. அரசியல் வந்து உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, அரசியலுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுடைய நம்முடைய பிறந்த சர்டிஃபிகேட்டில் இருந்து இறப்பு சான்று வரை தீர்மானிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தான்.
இன்றைக்கி எது நடந்தாலும் அந்த அரசியல் தான் வந்து, நீங்கள் கரண்ட் பில் கட்டுறீங்களா, அதை தீர்மானிக்கிறது ஒரு அரசியல்வாதி. எவ்வளவு நீங்கள் கரண்ட் பில் கட்டணும், எவ்வளோ யூனிட்டுக்கு மேலே போனால் கரண்ட் பில் கட்டணும். நீங்கள் காலையில் ஏஞ்சி யூஸ் பண்ணக்கூடிய பொருளில் இருந்து நைட்டு படுக்கிற வரை என்ன பொருள்லாம் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கான வரி, அதுக்கான விலை, இதெல்லாம் நிர்ணயிக்கிறது ஒரு அரசியல்வாதி தான், தயாரிக்கிற தயாரிப்பாளர் கிடையாது. இவன் எவ்வளவு வரி விதிக்கிறானோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் தயாரிப்பாளர் வந்து அந்த வரி அதெல்லாம் சேர்த்து நமக்கு வந்து விலை நிர்ணயிக்கிறோம். ஸோ அதனால் வந்து இந்த எல்லாமே வந்து இந்த அரசியலை வந்து சார்ந்து தான் இருக்குது. இது ஜனநாயக நாடு அப்படின்னா கூட மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மனிதன் நல்லவனாகவும், அதாவது மக்களை பற்றி நேசிக்கக்கூடியவனாகவும், மக்களுடைய அடிப்படை தேவைகள் வந்து நிறைவேறும் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து எவன் பாடுபடுறானோ அவனை நாம் தேர்ந்தெடுக்க தவறி விடுகிறோம். ஸோ இது மக்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தப்பு. அடுத்தது, நம்ம காலப்போக்கில் எல்லாத்துலேயுமே மாறிட்டோம். இந்த அரசியல் மாற்றத்தில் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். இன்றைய இளைஞர்களாகட்டும், அன்னைக்கு இருந்ததாகட்டும், இவங்க அப்பா வந்து ஒரு கட்சியில் இருக்கார் அப்படின்னாக்க பையனும் வந்து அதே கட்சியை பிடிச்சிக்கிட்டு தான் தொங்கிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு அடுத்த கட்சியை பற்றியோ அடுத்த ஒரு அரசியல் அறிவோ இல்லாமல் போயிடுது. ஆனால் அவங்க அப்பா காலத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பார், ரோட்டில் குளிச்சிருப்பார், கோமணம் கட்டிக்கிட்டு குளிச்சிருப்பார், சோப்பு இல்லாமல் குளிச்சிருப்பார், வேப்பங்குச்சி போட்டு விளக்கியிருப்பார். இதையெல்லாம் மாற்றம் கொண்டு வந்த இந்த இளைஞன் வந்து அரசியல் மட்டும் அவங்க அப்பா பிடிச்ச அதே கட்சியை பிடிச்சிக்கிட்டு இருப்பான். அவங்க அப்பா வேப்பங்குச்சி போட்டு விளக்குனாருன்னா, எங்கள் அப்பா அந்த காலத்தில் வேப்பங்குச்சி தான் போட்டு விளக்குனாரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும்போது, நானும் அதே வேப்பங்குச்சி போட்டு தான் விளக்குவேன் அப்படின்னு அவன் சொல்கிறது கிடையாது. என்ன பேஸ்ட்டோ வெளிநாட்டு பேஸ்ட்டோ அதை வாங்கி விளக்க தயாராகிடுறான். சோப்பு அதே மாதிரி வாங்கி, அவங்க அப்பா வந்து களிமண்ணை போட்டு குளிச்சிருப்பார், இவன் வந்து வேறு ஒரு இதை போட்டு குளிச்சிக்கிட்டு இருக்கான், சோப்பு போட்டு குளிச்சிக்கிட்டு இருக்கான், ஷாம்பு போட்டு குளிச்சிக்கிட்டு இருக்கான். ஸோ மற்றதெல்லாம் படிப்பு அவங்க அப்பா வந்து அஞ்சாவது ஆறாவது பத்தாவது அப்படி தான் படிச்சிருப்பார். இவன் பட்டம் வாங்கியிருப்பான், எல்லாமே படிச்சிருப்பான், எல்லாமே பண்ணியிருப்பான். ஏன் அவங்க அப்பா வந்து விவசாயம் பார்த்துருப்பார், இவன் விவசாயத்தை தள்ளிட்டு வேறு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஏதாவது தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு சம்பளம் கிடைக்கிது, நான் இதோட என் பொழப்பை நடத்துகிறேன், இது ஒரு கேட்டகரி. ஸோ எங்கள் அப்பா வந்து அதே கட்சியில் போஸ்டர் ஒட்டினார், நானும் அதே கட்சிக்கு தான் போஸ்டர் ஒட்டுவேன், அதே கட்சிக்கு தான் நான் அடிமையாக இருப்பேன் அப்படிங்கிறது இன்னொரு கேட்டகரி. ஸோ நான் அதே கட்சிக்கு தான் அடிமையாக இருப்பேங்கிற கேட்டகரி தான் வந்து இந்த நாட்டை வந்து மோசமாக்கக்கூடிய ஒரு கேட்டகரி. ஸோ நீங்கள் அதாவது மிகப்பெரிய அரசியல்வாதி இருக்காங்க இல்லையா, அமைச்சர் அந்த மாதிரி பொறுப்பில் இருந்தவங்களாம் கூட அவங்க கையில் பச்சை கத்திக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இன்றைக்கி இந்த கட்சியில் வந்து நமக்கு பதவி இல்லை அப்படின்னா நாளைக்கு வேறு ஒரு கட்சிக்கு நம்ம தாவிடுவோம் அப்படின்னு. அதனால் அவங்க கட்டக்கூடிய வீடில் அந்த கட்சியுடைய சின்னம் இருக்காது.
ஆனால் பாமர மனிதனாக இருக்கக்கூடிய ஒருத்தன் தான் அந்த சின்னத்தை வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பான், அதே கட்சியில் மாறாமல் இருப்பான். உன்னுடைய தலைவனை நீ வந்து தவறாக தேர்ந்தெடுத்தினா நீ தவறான ஒரு நாட்டில் தான் வாழற அப்படிங்கிறது தான் உண்மையான யதார்த்தம். ஸோ இது போன்ற கொலைகள், கொள்ளைகள் இது மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். நாம் பயந்து பயந்து தான் வாழ வேண்டியது இருக்கும். அடுத்தது மிகப்பெரிய படிப்பான ஐபிஎஸ் இந்த மாதிரி வந்து படிச்சுட்டு வரக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இவங்கெல்லாம் கூட வந்து அரசியல்வாதிக்கு கை கட்டிக்கிட்டு இருக்கான். அவன் எட்டாவது தான் படித்து வந்து அரசியல் நடத்திக்கிட்டு இருப்பான். எட்டாவது, பத்தாவது, பன்னெண்டாவது படித்து மெல்ல மெல்ல போஸ்டர் ஒட்டி ஒரு எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி வந்திருப்பான். அந்த எம்எல்ஏ எம்பியை கண்டா இந்த ஐபிஎஸ் படித்தவன் வந்து சல்யூட் அடிக்கிறான். அவன் அதிகார பலத்தில் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தான்னா அவன் அதை மறைக்க சொன்னாக்க இவன் மறைக்கிறதுக்கு வந்து முயல்றான். நீ ஐபிஎஸ் படித்ததே வேஸ்ட்டு, பேசாமல் வேறு ஏதாவது பண்ணியிருந்தாலும் இந்த நாட்டுக்கு ஒரு புண்ணியம் கிடச்சிருக்கும், மாடு மேய்க்க போயிருக்கலாம், ஆடு மேய்க்க போயிருக்கலாம், நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து வளர்ந்துருக்கும். எதுக்கு நீ ஐபிஎஸ் படித்த மெடுக்கிக்கிட்டு வர? ஏழை மக்களை வந்து ஒடுக்கிறது, ஏழை மக்களை வந்து துன்புறுத்துறது, அவன் அந்த அரசியல்வாதி செய்த தவறை மறைக்கிறது, இதுக்கு உனக்கு ஐபிஎஸ் படிப்பு தேவையா? இதையா உனக்கு சொல்லி கொடுத்தாங்க? நேர்மையாக நடக்கணும், நியாயமாக நடக்கணும் அப்படிங்கிறது தான். ஒரு பத்து ஐபிஎஸ் அதிகாரி சேருங்க பார்ப்போம், இந்த நாட்டை திருத்த முடியுமா, திருத்த முடியாதா? கண்டிப்பாக திருத்தலாம். ஐபிஎஸ் அதிகாரிகள் நீங்கள் எல்லாம் ஒன்றிணைந்தீங்கன்னா நாட்டில் எவன் திருடன் எவன் நல்லவன்னு தெரியும். உண்மையிலேயே அவன் பாதிச்சிருந்தாலும் அந்த பாதிக்கப்பட்டவனை வந்து உண்மையான அரசியல்வாதியாக இருந்தாலும் அவன் அந்த எம்பியாக இருந்தாலும் அவன் தான் வந்து குற்றம் செஞ்சவன் அப்படின்னு சொல்லி அவனை குற்றவாளி கூண்டில் நிப்பாட்டினீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு பயம் வரும், நாடு நல்லா இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். நீங்கள் தான் வந்து முதல் குற்றவாளி. அதிகாரிகள் இருக்கு இல்லைங்களா, மக்கள் முதல் குற்றவாளி. அதாவது தேவையில்லாத ஒரு கெட்ட தலைவன் என்று தெரிந்தும் தலைவன்னு சொல்லி அவனை வந்து ஒரு கெட்டவனை கூட வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா, மக்கள் வந்து முதல் குற்றவாளி. அவன் தான் அந்த அப்படி தேர்ந்தெடுத்த அதிகாரிகள் அதிகார வர்க்கத்தால் வந்து தப்பு செய்கிறான் இல்லையா, அவன் தப்பு செய்யும்போது அவன் தான் தப்பு செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டோம் அவன் பேரில் வந்து எந்த ஒரு வழக்கும் தொடராமல் அவனுக்கு துணை இருக்கீங்க இல்லையா அதிகாரிகள், நீங்கள் தான் வந்து இரண்டாவது குற்றவாளிகள். மக்கள் முதல் குற்றவாளிகள், அதிகாரிகள் இரண்டாவது குற்றவாளிகள். நீங்கள் ரெண்டு பேரும் வந்து திருந்தாத வரையும் இந்த நாடு வந்து இப்படி தான் இருக்கும். எல்லோரும் ஒதுங்கி ஒதுங்கி அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போவான். தனக்குன்னு வந்து பிரச்சனை வரும்போது அழுவான், அப்புறம் விட்டுட்டு போய்கிட்டே இருப்பான். இதில் பாதிக்கப்படுறது யாருன்னா பாமர மக்கள் தான். இவன் அரசியல்வாதியும் தப்பிச்சுக்குவான், இந்த அதிகாரிகளும் வந்து அதிகார பலத்தை வந்து இது பண்ணிக்குவான். ஒரு காலத்தில் அதிகாரிகள் கூட இந்த அரசியல்வாதிகளால் தண்டிக்கப்படலாம், இடமாற்றப்படலாம், பதவி பறிக்கப்படலாம். அதனால் நீங்கள்லாம் தயவு செஞ்சு நேர்மையாக நில்லுங்க. அதனால் யாருக்கும் துணை போகாதீங்க, தப்புக்கு துணை போகாதீங்க.
அதே மாதிரி இந்த ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் வந்து போதுமான அறிவு இல்லாத காரணத்தால் பள்ளியெலாம் ஒரு பாதுகாப்பான கட்டமைப்பில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இது கிடையாது, ஒரு ஆர்டர் போடாமல் இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதேமாரி வழக்குமே வந்து இப்போ நீதிபதிகள் அப்படின்னா நீதிபதிகளை பற்றி யாருமே குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஒரு மனுஷனுடைய கடைசி எதிர்பார்ப்பு நீதிமன்றத்தில் வந்து நீதி கிடைக்கும் அப்படின்னு தான். ஆனால் அப்படி இருந்தும் கூட நீதிமன்றங்களில் வந்து எந்த அளவுக்கு நீதி கிடைக்கிது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து அதிகாரிகள் வந்து திறம்பட செயல்படணும். அதாவது இவங்க இன்றைக்கி வந்து கொலைக்கு வச்சுருக்கக்கூடியது ரெண்டு ஃபார்மேட். அதாவது ஒன்று ஃபார்மேட் உண்மையிலே கண்டுபிடிக்கணும். உண்மையிலேயே ரெண்டு அப்பாவிகள் வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு அப்பாவி பாதிக்கப்பட்டவன் இன்னொரு அப்பாவி வந்து தப்பு செஞ்சுருக்கான் அப்படின்னா அந்த தப்பை வந்து இவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரே ட்ராக் தான், நேராக வந்து தப்பு நடந்த இடத்த பார்ப்பாங்க. அந்த இடத்துல யாருடைய ஹால் ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது. இன்றைக்கி வந்து வந்து விஞ்ஞானம் வளர்ந்துருக்கிறதுனால சிசிடிவி கேமரா ஒன்று, இன்னும் ஒன்று வந்து டெலிஃபோன் டவர். இதை வச்சுட்டு யாருடைய பேரெல்லாம் அங்கே இதாக இருக்குது, யாருடைய இதெல்லாம் அந்த டவரோட சிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. அப்புறம் முதல் கட்டமாக வந்து மோப்ப நாய் கொண்டுக்கிட்டு வருவாங்க. இது மாதிரி விசாரணையில் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். Format one. Format two, இவங்க வந்து கொலைன்னு தெரிஞ்சும் அதை கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்னா மோப்ப நாய் கொண்டுக்கிட்டு வர மாட்டாங்க. அந்த குற்றம் புரிஞ்சவன் வந்து அதை வந்து தற்கொலை அப்படிங்கிற கோணத்தில் ஏதாவது ஒரு கடிதம் எழுதி வைக்கிறது. நான் தான் வந்து மாச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை எழுதி வைப்பானுங்க. ஆனாலும் அந்த கடிதமெல்லாம் பொய்யா தப்பான்னு கண்டுபிடிக்கலாம். அப்படி இருந்தும் எல்லாம் வந்து ஒரு தைரியம், அதிகார போதை அப்படிங்கிற வந்து இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து ஸோ இவங்க அதை பண்ணுறது. மூன்றாவது வந்து இந்த மீடியாக்கள் வந்து சரியாக வந்து வெளிச்சத்துக்கு கொண்டுகிட்டு வரணும். எந்த ஒரு கேஸாக இருந்தாலும் இவங்க வந்து மீடியாக்கள் வந்து வெளியே கொண்டுக்கிட்டு வரணும், மக்கள்கிட்ட வந்து நிறைய பரவணும். இவங்க சும்மா வந்து அரசியல்வாதிங்க பின்னாடியே போயிட்டு அவர் அந்த கருத்தை சொன்னார், இவர் இந்த கருத்தை சொன்னார், இதை இதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காமல் அதனால் வந்து யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு போகிறாங்க. மீடியாக்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை விட பாதிக்கப்பட்ட இடமா இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து எதனால் பாதிக்கப்பட்டாங்க என்னன்னு சொல்லிட்டு தீவிரமாக வந்து இதை மக்கள்கிட்ட வந்து பப்ளிசிட்டி பண்ணணும். அதை திருப்பி திருப்பி போட்டு காமிக்கணும். இந்த குற்றவாளி யார் அப்படிங்கிறத வந்து வெளியே கொண்டுகிட்டு வந்தாங்கன்னா நாட்டில் தப்பு நடக்கிறது ரொம்ப குறைஞ்சிடும். ஸோ இந்த போதை பழக்கத்துக்கெல்லாம் அடிமையாகாமல் மக இளைஞர்கள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களை வந்து போதை வந்து ஈஸியாக இழுக்கக்கூடியதை ஒன்றா தான் இருக்கும். ஆனால் வந்து அதை நோக்கி நம்ம போகக்கூடாது. ஐயா அப்துல் கலாம்லாம் சொல்லியிருக்காங்க, இளைஞர்கள் கையில் தான் நம்ம எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நாம் எல்லாம் ஒன்றா இணைஞ்சி இந்த தேசத்தை வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய பொறுப்பு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ விளையாட்டு போக்காக இல்லாமல், அதாவது வாலிப வயசில் துள்ளி ஓடுற மாதிரி தான் இருக்கும். அந்த வயசு உங்களுக்கு ஒவ்வொரு வயசாக கூடும் பொழுது உங்களுக்கு வந்து பக்குவம் வந்து அதிகமாகும். அந்த பக்குவம் வந்து சின்ன வயசுலேயே வந்துட்டுதுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். போதைக்கு அடிமையாகாமல் ஆயிரம் பேர் நம்மளை நம்ம சேஃப்டியை நாம் தான் பார்த்துக்கணும். அதனால் அவங்க விற்கிறவங்கள பற்றி நம்ம குறை சொல்லிக்காமல் நாம் ஏன் போய் அதை வாங்கணும், அது நமக்கு தேவையில்லாத ஒரு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டு ஒதுங்கி வந்து நாம் நம்ம ஒழுங்குபடுத்திக்கிட்டு இந்த தேசத்தை வந்து பாதுகாக்கணும். நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் அக்கா, தங்கை, அம்மா எல்லாம் இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமையில் நம்ம இருக்கோம். நம்ம தேசத்தை வந்து இந்த மாதிரி வந்து துஷ்பிரயோகிகளோட, அதாவது வந்து அதிகார வர்க்கத்தோட அதிகார வர்க்கங்கள்ல இருந்து காக்கக்கூடிய ஒரு பொறுப்பு இளைஞர்கள்ட்ட இருக்குது. அதனால் வந்து இந்த போதை வந்து ஒரு ஃபேன்சியாக மாறிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நம்ம ஒழுக்கமாக இருந்தோம்னா வளரும் பொழுது நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கலாம். உடலை வந்து பாதுகாத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து நாட்டில் நிறைய வந்து கொலைகள், வழிப்பறி, போய் ஹெல்மெட் மாட்டிக்கிட்டே போகிறோம், டக்குன்னு வந்து செயின் அறுக்கிறோம். இதுக்கெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியில்லாததான் காரணம். ஸோ இதெல்லாம் வந்து அரசு வந்து ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறது தான். ஒரு கொலையை ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அதெல்லாம் வந்து அரசு வந்து ஈஸியாக வந்து கொடுக்கணும். ஆனால் இவங்க சரியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை மறைக்கிறதுக்கு என்னவோ அந்த எஃபோர்ட் போட்டு இவங்க பல முயற்சிகள் எடுத்து அதுக்கு தேவையில்லாத வந்து பொருள் செலவை வந்து கொண்டுக்கிட்டு வராங்க. காலப்போக்கில் வந்து உண்மை வெளியே வந்து வரதான் போகுது. அதுக்காக அதை ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சி இந்த குற்றவாளிகளை வந்து தடை செய்யணும். தடுத்துட்டாக்க குற்றங்கள் வந்து வளராது. அப்புறம் வளர விட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு சின்ன செடியாக இருக்கும்போது பிடுங்க வேண்டியதை பெரிய மரமாக வளர விட்டு அப்புறம் வந்து வெட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சின்ன செடியாக இருக்கும்போதே அந்த விஷயத்தை வந்து பண்ணணும். இப்போ ஸ்ரீமதி வழக்கை வந்து அன்றைக்கே கள்ளக்குறிச்சியில் வந்து முறையாக வந்து விசாரித்து சரியான தண்டனை கொடுத்துருந்தா நீங்கள் கள்ளக்குறிச்சியில் எழுபது பேருடைய உயிர் போயிருக்காது. சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக இருந்திருக்கும். ஸோ கள்ளச்சாராயம் வந்து இந்த அளவுக்கு விஷச்சாராயமாக மாறி இருக்காது. ஸோ மக்கள் வந்து பாதுகாப்பாக இருந்திருப்பாங்க. இன்றைக்கி அரசுக்கும் வந்து அவப்பெயர் உண்டு இருக்காது. அடுத்தது வந்து ஒரு பெரிய கட்சியுடைய பிரமுகர்லாம் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தவறாக கண்டுக்காமல் இருக்கும் பொழுது ஸோ குற்றவாளிகளுக்கு வந்து தைரியம் ஜாஸ்தியாகுது. அதனால் காவல்துறை அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாம் அரசியல்வாதிகளுக்கு அடிமை அல்ல என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று கூறி ஏழைகளுக்கு வந்து விடிவு காலம் கிடைக்க வேண்டும். ஸோ மக்கள் மனதில் நல்ல இடம் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.